வணக்கம். தமிழ் சினிமா பல உச்ச நட்சத்திரங்களை சந்தித்திருக்கிறது. அந்த உச்ச நட்சத்திரங்களில் தவிர்க்க முடியாத நபர் என்று பார்க்கும் போனா நம்ம மோகன் சார் சொல்லலாம். பொதுவா வெற்றியில வந்து தவிர்க்க முடியாத இடத்துக்கு வருவதுதான் வெற்றின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நபர் என்று பார்த்தா அது மோகன் சாருக்கு நிச்சயமாக ஒரு இடம் உண்டு. எண்ணற்ற வெள்ளி விழா படங்கள், நூறு நாள் படங்கள், ஐநூறு ஐநூறு நாட்கள் படங்கள், முன்னூத்தி எழுபத்தஞ்சு நாள் படங்கள், இது மாதிரி பல விஷயங்கள் வந்து அவரோட கேரியர் கிராஃப்ல வந்து இருக்கு. அதாவது பொதுவா ஒரு விஷயம் பெரியவங்க சொல்லுவாங்க, மெழுகுவர்த்தியின் தியாகத்தை விட தீக்குச்சியின் தியாகம் எந்த விதத்திலும் குறைந்தது அல்ல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதுபோல் நம்மளுக்கு பல்வேறு பரிணாமங்களில் அவர் வந்து பயணித்திருக்கார். கதாநாயகனாக, வில்லனாக, எதிர்நாயகனாக, குணச்சித்திர பாடத்தில் காதலியை ஏமாற்றுபவராக, சொந்த மனைவியை கொல்ல துடிக்கும் நூறாவது நாள் படத்துல ஒரு கொடூரமான கணவனாக பல்வேறு பாத்திரங்களில் நடித்திருந்தாலும் பெண்கள் மத்தியிலும் அனைவரின் மத்தியிலும் இவர் நம்ம மோகன், நம்ம மோகன் சார் என்று இன்றும் அன்பால் அழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த படத்துல ஹரா படத்துல அவரோட கேரக்டர் பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லலாம், நான் நல்லவன்னு சொல்ல மாட்டேன், நான் மிகவும் நல்லவன், மற்றவர்களும் அது போல் இருக்கும் வரை, என் சுண்டு விரலை மிதிக்கும் வரை நான் யாருடையும் கழுத்தையும் பிடிக்க மாட்டேன் இப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சாராம்சமாக கொண்டு தனக்கும் தன் குடும்பத்திற்கும் மனைவிக்கும் மகளுக்கும் ஒரு பிரச்சனை வந்ததுன்னா எந்த அளவுக்கு வெகுண்டு எழுதான்றதுதான் அந்த ஹராவோட சாராம்சம். அதனாலதான் இந்த ஹராவோட ப்ரொமோஷன்ல பாத்தீங்கன்னா மோகனை வந்து மோ கன்னு சொல்லி துப்பாக்கி ஏந்தி வருகிறார். வணக்கம் மோகன் சார்.
வணக்கம்.
ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் அதிரடியாக மோகன் மோகன்னா வரீங்க. அப்படி இருக்கும்போது ஹராவை நீங்க தேர்ந்தெடுக்க என்ன காரணம்?
இண்டஸ்ட்ரியில் இருக்கிற நண்பர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மீடியா பீப்புள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் தெரியும். நிறைய கதைகள் வரும், கேட்பேன். ஆனால் ப்ராஜெக்டில் ஒரு இன் எக்ஸைட்டிங்காகவோ ரொம்ப இம்ப்ரெசிவாக இது பண்ணால் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குங்கிற மாதிரி ப்ராஜெக்ட்கள் வரல. அந்த டைமில் பிஆர்ஓ நிக்கில் முருகன் அவர்கள் ஒரு நாள் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி விஜய் ஸ்ரீ அவர் இப்படி ஒரு டைரக்டர், நீங்கள் கதை கேளுங்க, உங்களை வச்சு படம் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு, கதை கேட்டு முடிவு பண்ணுங்கன்னாரு. ஓகேன்னு கதை கேட்டேன். அதில் சில விஷயங்கள் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போ அவர்கிட்ட அது பேசும்போது இதெல்லாம் இவ்வளோ நல்லா இருக்கே, இது ஏன் கொஞ்சம் அப்படி பண்ணால் நல்லா இருக்குமேன்னா, luckily director was very very encouraging. எப்படி சொல்கிறீங்க, என்ன மாதிரி கேட்குறீங்க, இல்லை என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்க ஆரம்பித்தார். ரொம்ப பிரமாதமான டிஸ்கஷன் போகும்போது I could see அவர்கிட்ட ஒரு அவர்கிட்ட இருக்கிற அந்த டேலண்ட் என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சுது. அப்படியே பேச பேச சில நாட்களாக செவன்த் டிராஃப்ட் பர்ஃபெக்டாக வந்தது. அதனால தான் அது பார்க்கும்போது கேட்கும்போது ரொம்ப நம்பிக்கையோட இந்த ப்ராஜெக்டில் நடித்தேன் நல்லாயிருக்கும், கூட்டணியாக எல்லாரும் ஜெயிக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதனால தான்.
சார், இப்போ பல சாதனைகள் புரிந்த சச்சின் டெண்டுல்கர் வந்து திரும்பி களம் இறங்கும் போதும், பல சாதனை புரிந்த மைக்கேல் ஜாக்சன் திருப்பி ஸ்டேஜ் இறங்கும் போது முதல் முறை அப்படின்ற ஒரு வயிற்றுல ஒரு சின்ன பட்டாம்பூச்சி பறந்ததா சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஹராவோட ஃபர்ஸ்ட் டே ஷூட்ல நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க?
ஃபஸ்ட்டு இல்லை, பூசணிக்காய் உடைக்கும் போதும் அதே தான் பட்டம் பூச்சி தான் எனக்கு. ஹராங்கிற படம் என்னோட ப பார்வையில் முதல் படமாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு நாள் ஷூட்டிங்லேயும் எனக்கு பட்டாம்பூச்சி தான். ஏன்னா இயக்குனர் சொல்கிறது தான் நாங்கள் அவருக்கு சாட்டிஸ்ஃபையாக பண்ணணுங்கிறது ஒன்று இருக்குது. அதை வந்து எப்படி நம்ம ஸ்டைலில் பண்ணணும், அவரை எப்படி கன்வின்ஸ் பண்ணணுங்கிறது இருக்குது. ஸோ மொத்தமாக மற்ற நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்ஸ் சொல்லும்போது கூட்டணி ஜெயிக்கணுங்கிறத நான் ரொம்ப உறுதியாக இருக்கேங்கிறதுனால எவ்ரிடே பட்டாம்பூச்சி தான்.
ஸோ ஹராவோட இந்த கேரக்டர் இது வரைக்கும் நீங்க பண்ண படங்களோட இந்த கேரக்டர் எந்த அளவுக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்?
நான் முதலே சொன்ன மாதிரி ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்குது. சொல்லும்போது பழசு மாதிரி தான் இருக்கும், ஆனால் வித்தியாசமான ஆட்டிடியூட் உள்ள கேரக்டராக இருக்குது. ஒரு மிடில் கிளாஸ் மேன் தான், பட் இருந்தாலும் அவர் திரைக்கதை அமைச்சிருக்கிற விதமும் அதில் என்கிட்ட அவர் நடிப்பு வாங்கியிருக்கிற விதமும் வித்தியாசமாக இருக்குது. அது இப்போ நீங்கள் டீசர் ட்ரைலர்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ இந்த சிறு இடைவெளிக்கு பிறகு வர நீங்க நீங்க எந்த அளவுக்கு சினிமாவை மிஸ் பண்ணிருக்கீங்க, சினிமா உங்களை மிஸ் பண்ணிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
யாரும் யாரையும் மிஸ் பண்ணதா இல்லவே இல்லை, எல்லாமே காலத்தின் கட்டாயம் நான் நம்புறேன். சினிமா எ எப்போ வரோம் எப்போ போவோங்கிறத விட பண்ணும்போது ஒழுங்கான படம் ஓரளவுக்கு நல்ல படமாக பண்ணணுங்கிறது தான் என்னோட ஆசையை தவிர வேறு ஒன்றுமே இல்லை.
ஸோ இந்த காலகட்டத்தில் சினிமாவை நீங்க ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. சென்னை இன்டர்நேஷனல் ஃபெஸ்டிவல், பல வேர்ல்டு ஃபெஸ்டிவல்ஸ் இருந்து தொடர்ந்து எல்லா இடத்துலையும் உங்களை பார்க்க பார்த்துட்டு இருக்கோம். உங்க பார்வையில சினிமாவை வந்து எந்த அளவுக்கு எவல்யூஷனா முன்னேறி இருக்கு, டெக்னிக்கலி எந்த அளவுக்கு அட்வான்ஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்ஸ்ன்றது நூறு நாள் சில்வர் ஜூப்ளி தவிர்த்து மூணாவது நாளே சக்சஸ்ன்ற மாதிரி ஒரு விஷயங்கள் டிரான்சிஷன் ஆயிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது எவல்யூஷன் தானே, நல்ல விஷயமா தான் இருக்குது. டிஜிட்டல் மீடியா வந்திருக்கு, சோஷியல் மீடியா வந்ததுக்கப்புறம் சினிமா செய்கிறதாகட்டும், திங்கிங் ஆகட்டும், ஆடியன்ஸ் டேஸ்ட் ஆகுது, எல்லாமே மாறி இருக்கு. டிஜிட்டல் வந்ததுக்கப்புறம் ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்ததுக்கப்புறம். ஸோ இந்த மூணு நாளோ ரெண்டு நாளோ ப்ரொடியூசர் சக்ஸஸ்னால் அது நம்ப வேண்டியது தானே. ஏன்னா பணம் போட்டவரும் நல்லா இருக்குது, நான் ஹாப்பியாக இருக்கேன்னா அதை நம்ம ஒத்துக்க வேண்டியதான். அந்தந்த ஃபார்மேட்டுக்கு அடாப்ட் ஆகணும். சரி, டிஜிட்டல் ஃபார்மேட்டுங்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. அதை அந்த டிஜிட்டல் அப்டேட் பண்ணி அதை எப்படி நுணுக்கமாக யூஸ் பண்ணி நல்லா பண்ணுறவன் தான் உண்மையான ஒரு சிறப்பான இயக்குனராக நான் நம்புகிறேன். அதனால எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்குது.
சார், உங்களோட கேரியர்ல பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு, ரெண்டு மாசத்துல அஞ்சு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. உதாரணத்துக்கு அக்டோபர் டுவெண்ட்டி செகண்ட் வந்து ஓ மானே மானே படமும், அக்டோபர் டுவெண்ட்டி தேர்ட் வந்து ஓசைன்னு ஒரு படம் பேக் டு பேக் ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் ஒரே நாள்ல மூணு படம், உதயகீதம், பிள்ளை நிலா, தெய்வ பிறவி, இதை நீங்க எப்படி பாத்தீங்க?
முதல்ல இறைவனுக்கு நன்றி சொல்லணும், என்னோட ரசிகை ரசிகர்களுக்கு நன்றி. இதுக்கு மேலே என்னோட தயாரிப்பாளரும் இயக்குனரும் அவங்கவுங்க படத்து மேலே வச்சிருந்த நம்பிக்கை தான் இதை காட்டுது. படம் நல்லா இருந்தால் பார்ப்பாங்கங்கிற ஒரு விஷயம் எப்போவுமே உண்மையாக இருக்குங்கிறது நான் நம்புகிறேன். அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கணும். நம்ம படம் நம்ம நல்லா இருக்குன்னு சொல்கிறது ஓகே, ஆனால் அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அந்த விதத்தில் ப்ரொடியூசர் டைரக்டர் ரொம்ப ரிஸ்க் எடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய டைம் சக்ஸஸாக இருக்குது, ஒரு சில டைமில் ஃப்ளாப்பாக இருக்குது. பட் it's okay, இறைவனுக்கு நன்றி.
சார், ஹரால வந்து அந்த ஒரு கான்செப்ட் என்ன சொல்லிருக்கீங்கன்னா, பள்ளிக்கூடங்களில் சட்டங்களை சொல்லித்தர வேண்டும்னு ஒரு மெசேஜ் வந்து ஸ்ட்ராங்கா கன்சீவ் ஆயிருக்கு. இதை வந்து எந்த அளவுக்கு சாத்தியம்னு நினைக்கிறீங்க?
இதுதான் ரொம்ப நல்ல விஷயம். அதான் சொன்னேன் நான். இப்போது களம் ஒரு அப்பா பொண்ணு கதையாக இருந்தாலும் டைரக்டர் சொல்லியிருக்கிற விதம் சொல்கிறத இது ஒரு முக்கியமான பாயிண்ட் தான். சட்டம் தெரிஞ்சவனுக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு லா தெரியும், அவன் பயந்துக்கவே மாட்டான்பாங்க. நமக்கு எதுவுமே தெரியாமல் இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் பயப்பட்டுட்டு இருக்கோம். ஸ்கூல்லையே இது இன்ட்ரடியூஸ் பண்ணால் எல்லோரும் சட்டம் தெரிஞ்சுக்கிட்டா குற்றங்கள் குறையுங்கிறத நான் நம்புறேன். ஏன்னா அவனுக்கு எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது, எது சரியாக பண்ணணும் எது தப்பாக பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுப்பான். அதனால அது சட்டம் வந்து ஸ்கூல்லையே இன்ட்ரடியூஸ் பண்ணால் ரொம்ப நல்லதுங்கிறது இயக்குனர் சொல்லியிருக்கிறாரு. அதை நம்புகிறேன், நானும் அது கரெக்டாக என்று ஒத்துக்கிறேன்.
So working experience with director Vijayasri, இந்த இந்த படத்தோட எதிர்பார்ப்பு ஃபர்ஸ்ட் டீசர்லேயே அதிகமாச்சு. அதுல உங்களுக்கு டைலாகே கிடையாது, விஷுவலா தான் காமிச்சாங்க. இப்போ இந்த படம் முடிஞ்சிடுச்சு. ஸோ இந்த டிராவல் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நல்லா தான் பார்க்குறேன். I am so proud. நம்ம இந்த படம் இந்த களம் நான் தேர்ந்தெடுத்திருக்கேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது எப்படியே டிஜிட்டல் விஷயங்கிறத கரெக்டாக அவர் யூஸ் பண்ணுறாருங்கிறதா பாலு மகேந்திரா சார் எப்பவுமே சொல்வார். ஒரு டைமில் நாடகங்களுக்கும் சினிமாவுக்கு இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, நாடகம் வெறும் டயலாக் ஓரியன்டாக இருந்து பகிர்ந்து அதுவும் பெரிய லெவலில் ஹிட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் ஃபிலிம்ஸ் வரும்போது விஷுவலி எப்படி சொல்கிறீங்க நீங்கிறதா ரொம்ப முக்கியம். எத்தனையோ விஷயங்கள் டயலாகோடவும் கன்வின்ஸ் பண்ணலாம், வித்தவுட் டயலாகும் கன்வின்ஸ் பண்ணலாங்கிறது நிறைய படங்கள் உதாரணத்துக்கு சொல்லலாம். அந்த மாதிரி இயக்குனர் விஜயஸ்ரீ அவர்கள் இந்த படத்தை எப்படி விஷுவலாக கொடுக்க முடியுங்கிறத கொடுத்துருக்கிறார். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கு. அவர்கிட்ட பலமே அதுதான்.
சார், இன்னைக்கு வந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து சினிமாவுக்கும் ரசிகர்களுக்கும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கு. இந்த ஓடிடி வந்து இன்னும் ஏர்லியரா வந்திருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் தான் பெஸ்ட்னு நினைக்கிறீங்க?
எனி டே தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் தான் பெஸ்ட்டு, அதில் டவுட் இல்லை. பட் ஓடிடிக்கு இப்போ ஆஃப்டர் கொரோனா வந்து எல்லாரும் அடாப்ட் ஆகிட்டு இருக்காங்கிறது கரெக்ட்.
ஒரே ஒரு விஷயம், ஃபிலிம் மேக்கர்ஸ் கிட்ட ஓடிடி பிளாட்ஃபார்முக்குன்னு படம் பண்ணுறதுல எனக்கு அவ்வளோ உடன்பாடு இல்லை. ஏன்னா அதுக்கு சரியாக இப்போ ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேயே தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தான் ஓடிடின்றாங்க. அதான் முக்கியமாக இருக்குது. படம் வந்து தியேட்டருக்காக எடுக்கணும், அது ஓடிடியில் ரிலீஸ் பண்ணலாம், அவ்வளோதான். Otherwise theatre experience is the best experience in the world. நான் எப்போவுமே அதுதான் சொல்லுவேன்.
இப்போ நீங்க எயிட்டிஸ்ல பாப்புலரான ஹீரோ. இப்போ இந்த எயிட்டிஸோட ஆர்டிஸ்ட் ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணணும்னா நீங்க யார் கூட பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
என்னோட தயாரிப்பாளரும் இயக்குனரும் யார் சொன்னாலும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா எல்லாரும் என்னோட சக நடிகர் நடிகைகள்.
ஸோ தொடர்ந்து எந்த மாதிரி கேரக்டர்ஸ் இருந்தா பண்ணலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க மைண்ட்ல இருக்கு. உங்களை அப்ரோச் பண்ணணும்னு நினைக்கிற டைரக்டர்ஸ்க்கு வந்து அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
இன்ஸ்பயர் பண்ணணும், அவ்வளோதான். என்ன இன்ஸ்பயர் பண்ணணும், இன்ஸ்பயர் பண்ணால் நான் ஒத்துக்கிறேன்.
ம். ஆ. இப்போ அப்பார்ட் ஃப்ரம் இண்டஸ்ட்ரி ஆடியன்ஸோட மைண்ட் செட் இப்போ சேஞ்ச் ஆயிடுச்சு. சோஷியல் மீடியா வந்து ஒரு ஷார்ட் பீரியட்ல வந்து ஒரு இம்பாக்ட் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அதே சில ப்ரொடியூசர்ஸ் என்ன சொல்றாங்க, நம்பர் ஆஃப் வியூஸோ நம்பர் ஆஃப் ஹிட்ஸோன்றது வந்து அது டிக்கெட்டா கன்வர்ஷன் ஆகல. சோஷியல் மீடியாவோட இம்பாக்ட் பெருசா இருக்கு, ஆனா அது வந்து டிக்கெட்டா கன்வர்ஷன் ஆகலன்றதும் ஒரு சாரார் சொல்றாங்க. ஸோ இந்த சோஷியல் மீடியாவோட வளர்ச்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
காலத்தின் கட்டாயம், எல்லாமே நம்ம அனுசரித்து அப்டேட் ஆகி தான் போகணும், அவ்வளோதான்.
ஆ. ம்.
இது டிக்கெட்டாக கன்ஃபார்ம் கன்வெர்ட் ஆயிருக்கு இல்லையாங்கிறத பற்றி எனக்கு அவ்வளோ டீட்டெயிலாக தெரியாது.
ம்.
பட் பொதுவாக ஆடியன்ஸு படத்தோட ட்ரைலர் பார்த்துட்டு தான் முடிவு பண்ணுவாங்கங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது அந்த ட்ரைலர் அவங்களுக்கு ட்ரைலர் வந்த அன்னைக்கே அவங்க பொதுவாக டிசைட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த படம் நல்லா இருக்கும், நல்லா இல்லை, போய் பார்க்கலாம், இல்லை ரெண்டாவது நாள் பார்க்கலாம், இல்லை ரிப்போர்ட் கேட்டு பார்க்கலாங்கிறது ஓ ஃபீல் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சார், இன்னைக்கு வந்து பொதுவா வந்து திரைப்படங்கள்ல வந்து பேக்டிராப்ல வந்து பழைய படங்களோட போஸ்டர்ஸ் காமிப்பாங்க அந்த சீனுக்கு ஏத்த மாதிரி. ஆனா இன்னைக்கு தேட்டர்ல பழைய படத்தோட பேனர்ஸ் தான் நிறைய இருக்கு. ஸோ இந்த ரீ ரிலீஸ்ன்றது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது நிறைய படம் சக்சஸும் ஆயிருக்கு.
வரவேற்கணும்ல, கமர்ஷியல் தானே சினிமா.
ம்.
சக்ஸஸ்ஸு பணம் சம்பாதிக்கணுங்கிறது தானே உண்மையான விஷயம். மக்களை என்டர்டெயின் பண்ணி பணம் சம்பாதிக்கிறதா இருந்தால் அது ரொம்ப நல்லா வரவேற்க விஷயம்தான். அதில் வந்து I am so I am for it.
so இந்த Trend.
அதில்
ஸோ இப்போ நீங்க தேட்டர்ல போய் பார்க்கணும்னு நினைக்கிற மூணு படங்கள், உங்க படங்களோ இல்ல மற்ற படங்களோ?
ஆயிரத்தில் ஒருவன் நிச்சயமாக பார்க்கணும்னு ஆசைப்படுவேன், வாத்தியார் படம், அதில் எந்த டவுட்டே இல்லை. அதுக்கப்புறம் பாஷா பார்க்கணுன்னு ஆசைப்படுவேன், நாயகன் படம் பார்க்கணுன்னு ஆசைப்படுவேன், தியேட்டரில் போய் பார்க்கணும்.
சார், இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல ஒரு ரெண்டு படம் இல்ல மூணு படம் ஜெயிச்சா அடுத்த இலக்கு சிஎம் தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு பொதுவாகவே இருக்கு. அப்படி இருக்கும்போது பல வெள்ளி விழா படங்கள் பல நூறு நாள் கொடுத்த மோகன் ஏன் சைலண்டா இருக்காரு?
நீங்கள் தப்பான ஆள்கிட்ட இந்த கேள்வி கேட்குறீங்கிறது மட்டும் உறுதியாக நான் சொல்ல முடியும்.
ஒரு ஹீரோவா நீங்க கற்றது என்ன, பெற்றது என்ன?
எப்பவுமே மனிதனாக இருக்கணுங்கிறது ஆசைப்பட்டா தான் எல்லாமே நிரந்தரம்னு நான் நினைக்கிறேன். பெற்றது மக்களோட ஆதரவும் அன்பும் இறைவனோட ஆசீர்வாதமும் எல்லாமே பெற்றிருக்கேன்.
இன்னைக்கு இருக்கிற ஹீரோஸ் வந்து நெகட்டிவ் ஷேட் பண்ணா ஆடியன்ஸ் ரொம்ப ரசிக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு பரவலான ஒரு விஷயங்கள் இருக்கு. அது போல உங்களுக்கும் அந்த எண்ணம் இருக்கா?
நான் அந்த டைம்லேயே நெகட்டிவ் ஷேட்ஸ் படம் பண்ணியிருக்கேனே. அதனால கதைக்கு என்ன தேவையோ, இயக்குனர் என்ன ஃபீல் பண்ணுறாங்களோ அதில் இருக்கிறதா என்னோட எப்பவுமே உடன்பாடு. கூட்டணியாக ஜெயிக்கணுங்கிறது தான் என்னோட உடன்பாடு. ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லணும், ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணணும், அவங்க எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணணும். அது பண்ணால் படங்கள் ஜெயிக்குங்கிறது நான் நம்புகிறேன்.
எந்த மாதிரியான விஷயத்த மறக்கணும்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே மறக்கணும். மனுஷனுக்கு பெஸ்ட் கிஃப்ட் என்ன மறக்கிறது தானே. எல்லாமே தலையில இருந்தால் நிம்மதியாக இருக்க முடியுமா? தூக்கம்ங்கிறத இறைவன் அதுதானே கொடுத்துருக்கான் நமக்கு. அது அந்த எதுவுமே நிரந்தரம் இல்லையே. ஸோ அந்தந்த நேரத்துக்கு அதை அதை என்ஜாய் பண்ணணும், அதை அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கணும். எவ்ரி திங் is an எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது தான் நான் நினைக்கிறேன். So every thing is.
Sir, eighties காலகட்டத்துல ரஜினி சார், கமல் சாருக்கு செம்ம டஃப் கொடுத்தீங்க, அவங்களுக்கு நீங்க போட்டியா அப்படின்னு ஒரு நியூஸ் பரவலா வந்த போது அதை நீங்க எப்படி எடுத்துக்கிட்டீங்க?
நீங்களே சொல்லிட்டீங்களே அது ஒரு நியூஸ்ன்னுட்டு. நம்ம யாருக்கும் எப்பவுமே போட்டியே கிடையாது. நான் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது ரஜினி சார் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், கமல் சார் அப்போவே ஒரு உலக நாயகன். நான் அவரோட படங்கள்ல காலேஜ் தான் நாங்கள் எல்லாம் பெங்களூர்ல போய் பார்த்துருக்கோம். மூன்று முடிச்சி ஆகட்டும், ஸோ சொம்ம கிருதி சொல்ல கிருதின்னு ஒரு நம்ம கமல் சார் டியூல் ரோல் பண்ணியிருப்பார். அது தமிழில் கூட அப்புறமா டப்பா இங்கே இரு நிலவர்கள் வந்துச்சு.
இரு நிலவுகள்.
முள்ளு மலரும் ஆகட்டும், நிறைய படங்கள் காலேஜ்லேயே அவர் படங்கள் பார்த்து வளர்ந்தவங்க. நாங்கள் வந்து சினிமா நடிகனாக இருந்தேன். ஆசீர்வாதம் இருக்குது, மக்கள் ஆதரவு கிடைச்சிது, நல்ல படங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது, வெற்றி அடைஞ்சது. தவிர நம்ம யாருக்கும் இன்னொன்று யாருக்கும் யாருமே போட்டியே கிடையாதுங்க. அவங்கவுங்க ஸ்பேஸ் இருக்கும், அதுலேயே அவங்கவுங்க எவ்வளோ சாதனை பண்ண முடியுமாங்கிறது மட்டும் தவிர ரஜினி சார் கமல் சார் என்றைக்குமே ரஜினி சார் கமல் சார் தான். நம்ம யாருக்கும் அப்போ இல்லை, எப்பவுமே யாருக்குமே யாரும் போட்டி இல்லை.
சார், கோகிலா மோகன், ஹரா மோகன், இந்த டிரான்சிஷன் எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு எக்ஸ்ட்ராடினரி அனுபவம் தான் ரெண்டுமே. ஏன்னா கோகிலா மோகனுங்கிற படம் வந்து கோகிலா வந்து பாலு மகேந்திரா சார் என்ன அறிமுகப்படுத்தினார் இல்லையா. லெஜெண்டரி கமல் சாரும் கிரேட் சோபா மேடம் ரோஜா ரமணி அவர்களோட நான் நடித்தேன். That was a fantastic experience. எல்லாமே புதுசாக இருக்கும். ஒன்றே ஒன்று அப்போ எல்லாமே புதுசாக பார்க்குற ஒரு வயசு, எல்லாமே தெரிஞ்சுக்கணுங்கிற வயசு எல்லாமே இருந்துச்சு. இப்போ ஹரால வந்து தெரிஞ்சுக்கினதை எப்படி கரெக்ட் பண்ணலாங்கிறது டைரக்டர் சொல்லும் போதே என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னு ஆசை. மற்றவங்க எப்படி எப்படி எல்லாமே இருக்குது. அப்போ என்னன்னா என்ன சொல்கிறாங்க, என்ன கேட்கணும், இப்படி பண்ணா அப்படின்றது இருக்கும். அதுதான் எக்ஸ்பீரியன்ஸு. ரெண்டுமே எக்ஸ்ட்ராடனரி எக்ஸ்பீரியன்ஸ். பாலு மகேந்திரா சாருக்கு எப்பவுமே நன்றி.
கமல் சாருக்கும் அந்த கூட்டணி சோபா மேடம், அப்புறமா நம்ம ரோஜா அவங்களுக்கும், அந்த தயாரிப்பாளர் ஃபெர்னாண்டோ அவர்களுக்கும், இந்த மோக்ஷம் தியேட்டர்னு இங்கே முதல்ல இருந்துச்சு கீழ்பாக்கில், அதோட ஓனர் தான் கோகிலாவோட ப்ரொடியூசர்ஸ். ஸோ இவங்க எல்லாருக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேங்கிறது தான் உண்மையான விஷயம்.
கோகிலால செலக்ட் ஆன அந்த மூமெண்ட் எப்படி பார்த்தீங்க? பாலுமகேந்திரா ஓகே சொன்னது. அதுல நடுவுல வந்து ஃப்ரேம் வைக்கும் போது நீங்களும் கமல் சார் ஒரே மாதிரி இருக்கீங்கன்றதுனால கமல் சாருக்கு கண்ணாடி போட்டதாகவும் உங்களுக்கு தாடி வச்சதாகவும் ஒரு செய்தி இருக்கு. அந்த மூமெண்ட் எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியுது. பட் இருந்தாலும் இந்த உண்மை ரொம்ப எக்ஸைட்டிங் மூமெண்ட் அது. நம்ம வந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டு நான் இண்டஸ்ட்ரிக்கு வரல. வேலைகளுக்கு புதுசாக பொதுவாக அந்த டைமில் பிஎஸ்சி முடிச்சதுக்கப்புறம் வேலைகள் தேடிட்டு இருக்கும்போது இருந்த ஒரு அவகாசம் என்னன்னா என்டர்டெயின்மெண்ட்னா இப்போ ட்ராமா ட்ரூப் பெனக்கான ஒரு ட்ராமா ட்ரூப்பு, பிவி காரந்த்தும் லெஜெண்டரி மேன். அங்கே இங்கே கூத்துப்பட்டுற மாதிரி அப்போ அது முதல்ல இருந்துச்சு. ஆர்ட் ஃபிலிம்ஸு எக்ஸ்பெரிமெண்ட் ட்ராமா பண்ணுற ட்ரூப்பில் என்னை வந்து கூப்பிட்டாரு. எது கூப்பிடுறாங்கன்னே தெரியல, but somehow they felt I am a talented, என்கிட்ட இருக்குங்கிறதுனால டேலண்ட் இருக்குது, அது எப்படியாவது பண்ணணும். அப்போது அவரோட ட்ராமா ட்ரூப்பில் போய் ஒரு ட்ராமா பண்ணேன். பல ட்ராமாங்கள் ஆக்ட் பண்ணியிருக்கேன். பட் ஒரு ட்ராமாவில் பிவி காரந்த் சாரும் ஜெயஸ்ரீ அம்மாவும் நானும் நடித்தேன். அது வந்து லங்கேஷன் சொல்லி அப்போது ரொம்ப இங்கே ஜெயகாந்தன் சார் மாதிரி அங்கே மிகப்பெரிய ரைட்டர், அவரோட ட்ராமா அது அவரோட எழுத்துல அது பாம்பேல மிகப்பெரிய பேர் வாங்கி கொடுத்தது. அங்கே இருந்த பாலு மகேந்திரா சாரோட அசோசியேட்டுன்னு நம்ம ட்ரூப்ல ஒருத்தர் இருக்கிறாருன்னு அது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. அவர் தான் இவ்வளோ நல்லா நடிக்கிறீங்களே, ஏன் சினிமாவில் நடிக்கணும்னு போது எனக்கு தெரியாது, புதுசு அதெல்லாம் எனக்கு தெரியாது சார், எனக்கு தேவையில்லை, நான் இன்டர்வியூ போயிருக்கேன், வந்துட்டுருக்கேன், ரிட்டன் டெஸ்ட் பண்ணியிருக்கேன் பேங்க்குக்கு, அதெல்லாம் சொல்லிட்டு இருப்பேன். பட் இருந்தாலும் he force me பண்ணதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பு பாலு மகேந்திரா சார் வந்து சீனியர் நடிகர்கள் எல்லாரையும் பார்த்து என்னையும் பார்த்து என்னை கேட்டார், என்ன மோகன் what you திங்க்னு. அவரோட கேமராவில் அப்போ தெரியாது, அதுக்கப்புறம் தான் அனுபவித்த விஷயங்கள். அவரோட கேமராவில் அவர் என்ன ஷூட் பண்ணிட்டு இருக்காருங்கிறது எவ்வளோ பெரிய விஷயங்கிறது அதுக்கப்புறம் மூடு பண்ணி அதுக்கப்புறம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அப்போது தெரியாது, கேட்கும்போது கேட்டார், can you ஆக்ட்னாரு. I said I don't know sir. Then I said இல்லை இல்லை you you will be a கிரேட்னு சொல்லி அசோசியேட் கிட்ட சொல்லி இவர் தான் நம்ம அந்த கேரக்டர் பண்ணுறாருன்னு மிக சிறப்பாக நடிக்க வச்சார். அது அது ஒரு எக்ஸ்ட்ரானரி அனுபவம் தான். ஏன்னா பாலு மகேந்திரா சார் அவர் சொல்லி கொடுக்குற விதம் எல்லாம் நமக்கு மற்ற டைரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணும்போது எவ்வளோ வித்தியாசமாக இருக்குங்கிறது அப்புறமா தான் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. Everything every cinema every day is an experience மாதிரி. I am so blessed, God is so kind to மீங்கிறது தான் நான் நினைக்கிறேன். அதனால பாலு மகேந்திரா சார் கிட்ட ஒர்க் பண்ண அதுவும் இப்போ ஹரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற விதமும் இதுதான் மேஜர் டிஃப்ரென்ஸ்ன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
Sir, Balu Mahendra sir first frame வைக்கும்போது வியூ ஃபைண்டரில் உங்களை பார்த்துட்டு mark my words, this boy will be rock அப்படின்ற மாதிரி சொன்னதா அந்த படத்துல ஒர்க் பண்ண ஒரு டெக்னீஷியன் சொன்னார். அது நீங்க கேட்கும் போது அது எந்த அளவுக்கு நம்புனீங்க?
எனக்கு எல்லாமே புதுசாக இருக்க தவிர நான் நம்பி, ஏன்னா நான் I never thought that I I be be an actor. In fact இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன். கோகிலா படத்தில் நான் சிண்டிகேட் பேங்க் எம்ப்ளாய். நான் அதுக்கு முன்னாடி சிண்டிகேட் பேங்க்ல எல்லாம் போய் ரிட்டன் டெஸ்ட் எல்லாம் பண்ணி பாஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த படம் வந்துச்சு, ஆஃபர் வந்தது, நான் நடிச்சிட்டேன், படமும் ஹிட் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு வந்து நான் வேலைக்கு ஆஃபர் வந்துச்சு. அப்போ ஒரு ரெண்டு மூணு படம் கமிட்டாக இருந்தேன். நேராக போய் அங்கே பேங்க்கில் போய் ரிக்வெஸ்ட் பண்ணேன், sir I don't know sir, somehow I become an actor, but I want to work in the bank, that's why பண்ணேன். நீங்கள் லாஸ் ஆஃப் பேல எனக்கு லீவ் கொடுக்குறதா இருந்தால் அந்த இருக்கிற ரெண்டு மூணு படங்களை முடிச்சிட்டேன் sir, but I would like to work in this பேங்க்னு சொன்னேன். They were very kind enough, God was very kind. Our loss of பேல கொடுத்தாரு. பட் அது கண்டினியூஸாக லாஸ் ஆஃப் பேலே போய் வேலை ரிசைன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து. ஸோ I never thought நான் வந்து I will become an actor, I want to become an ஆக்டருங்கிறதெல்லாம் இல்லை. வந்த அவகாசத்தை, ஆப்பர்ச்சுனிட்டியை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறது with God's grace I could do it, அவ்வளோதான்.
சார், ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ல கமல் சாரோட screen space. So Kamal sir நீங்க சொன்னீங்க ஆல்ரெடி அவர் பெரிய ஆர்டிஸ்ட் அப்படின் போது, நீங்க ஒரு காலகட்டத்தில் இருபது மணி நேரம் மேல ஒர்க் பண்ணிருக்கீங்க. மோகன் சாரால ஷூட்டிங் லேட்டு, படம் ரிலீஸ் தள்ளி போச்சுன்ற எந்த பிரச்சனையுமே இல்லை. அதுக்கு ஒரு காரணம் வந்து கமல் சார் வந்து அந்த கால் ஷீட் இப்படி பண்ணணும்னு மாதிரி சொல்லி கொடுத்ததா ஒரு தகவல் இருக்கு. பிளஸ் கமல் சார் முதல் முறையா வெளி நடிகர்ன்ற போது உங்களுக்கு தான் அவரு பாட்டு பாடியிருக்காரு. இந்த மூணு இன்சிடென்ட்ஸ் நீங்க எப்படி பாக்குறீங்க?
I am blessed. இறைவனோட ஆசீர்வாதம் ஃபஸ்ட்டு திங். அதை நான் அவருக்கு தான் நன்றி சொல்லணும். இது ஒரு நிகழ்ச்சி என்னன்னே தெரியல. ஏன்னா பாலுமகேந்திரா சார் கோகிலா படம் ஃபஸ்ட்டு ஸ்கெட்யூல் கூப்பிட்டாங்க, மூணு நாலு நாள் நடித்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் என்னோட ட்ராமா ஃப்ரெண்ட்ஸ் ட்ரூப்பில் இருக்கும்போது அந்த ட்ராமா ஃப்ரெண்ட்ஸு கேங்கே ஒரு சினிமா எடுக்கிறாங்க. ஏ எப்படி நீ நடிகன் ஆகிட்டியா வாடான்னாங்க. நானும் போயிட்டேன். காராப்பூர் ஃபாரஸ்ட்டு, மைசூர்லேருந்து உள்ளே ஒரு கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஃபாரஸ்ட் ஏரியா. ஷூட்டிங்கில் இருக்கேன், நமக்கு தெரியவே தெரியாது. இங்கே பார்த்தா பாலுமகேந்திரா சார் கோகிலாவுக்கு ரெண்டாவது ஸ்கெட்யூல் பெங்களூர் வந்திருக்கிறாரு. லெஜெண்டரி கமல் சார், சோபா, ரோஜா ரமணி இவங்களெல்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க. வீட்டுக்கு அப்போல்லாம் லேண்ட்லைன் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. எங்கள் அப்பா வழக்கம் போல் அவன் இங்கேயே ஏதோ ஷூட்டிங் போனானேன்னு இவங்க டென்ஷன் ஆகிட்டாங்க. எந்த ஷூட்டிங் போகிறா இப்போ, இது நம்ம படம் போது அப்போவே கமல் சார் வந்து ரொம்ப பிஸியான ஆக்டர். அவங்க ஷூட்டிங்னால நானூறு ஐநூறு பேர் மேலே வந்துடுவாங்க. அங்கெல்லாம் இப்போ கப்பன் பார்க்லலாம் பார்த்து நம்மளே ரசிச்சிருக்கோம், மகிழ்ந்து பார்த்துருக்கோம். ஸோ அவரோட டேட் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, நமக்கு தெரியாது. நாம வந்து காராப்பூர் ஃபாரஸ்ட்ல ஃப்ரெண்ட்ஸோட படம் ஷூட்டிங்கில் இருக்கேன். அப்புறமா ஒரு டெலிகிராம் எல்லாம் கொடுத்து, அப்போது டெலிகிராம் கொடுத்து என்னை வர வச்சாங்க. வர மூணு நாள் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே அன்னைக்கு ஈவினிங்கு கமல் சார் வந்து மூணு நாலு நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். கமல் சார் வந்து சென்னைக்கு திருப்பி வரணும். அன்னைக்கு ஈவினிங் போகிற கா பாலுமகேந்திரா சார் ரொம்ப கோவத்தில் இருந்தார். அசோசியேட் டைரக்டர் ஏன் இங்கே இப்படி பண்ணிட்டீங்க அப்படி இப்படின்னாரு. எனக்கு என்ன தெரியும், I I don't know sir what is திஸ்ன்ற. இல்லையா எப்படியானா அது ரொம்ப கஷ்டமான விஷயம், அத்தனை பேர் இருக்கிறாங்க, என்னோட போர்ஷன்ஸ் எடுக்காமல் விட்டுருக்காங்க, பட் என்னோட காம்பினேஷன்ஸ் because நான் இல்லை. ஏன்னா நான் ரொம்ப இல்லை சார், அந்த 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 டேரக்டர் இன்னொரு டேரக்டர் பேர் சொல்லி அவர் கூப்பிட்டார் சார், நான் அங்கே போயிட்டேன் சார். என்ன எப்படி நான் நீ போகலான்றார். இல்லை சார் எனக்கு தெரியாதுன்னு. அப்போ தான் கமல் சார் வந்து கூப்பிட்டு, ஏன் ஏன் நல்லா நடிக்க எல்லாம் கரெக்டு, இந்த படம் வந்து இப்போ ஷூட்டிங் இருக்கேன்னா. இல்லை sir they didn't tell me என்ன. அவர் எப்படிடா சொல்லுவார், நீ தானே கேட்கணும். இன்னிலேருந்து இப்போ மார்க் my word, diary வச்சுக்கோ, எப்பப்போ யார் யார் கூப்பிடுவாங்க, எத்தனை நாள் வேணும்னு நீயும் கேட்கணும். அவங்க சொல்கிறாங்க இல்லைங்கிறத விட நீ கேட்கணும், கேட்டு தெரிஞ்சுக்கணும். இன்னொரு படம் வந்திருந்தானா நான் இல்லை சார் எனக்கு தெரியல, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன், இதெல்லாம் தெரிஞ்சு you should maintain a diary, there you should mark every ஃபிலிம்னார். So முதல் படமே கால்ஷீட் கிளாஷ்ன்றது அப்போது நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் எந்த படத்துக்கும் நான் கால்ஷீட் கிளாஷ் பண்ணதே இல்லை. என்னால் ஒரு ஒரு மணி நேரமும் அரை மணி நேரமும் லேட் ஆனதே இல்லை. அது ரொம்ப முக்கியமான காரணம். கமல் சார் அன்னைக்கு சொன்னது. நான் பழகினா நான் வளர்ந்த அந்த ட்ராமா ட்ரூப் ஒரு பெனகான்ட்டு இருக்குது, அது வந்து பிபி காரந்தன் சொல்லி ஒரு எக்ஸ்ட்ராடினரி மனிதர், extraordinary legendary director, music director எல்லாமே அவர் ஹிந்துஸ்தானின் மியூசிக் எல்லாம் அவரோட ட்ராமாஸ் எல்லாம் அவ்வளோ பெரிய இன்டர்நேஷ்னல் பாப்புலர். அங்கே என்னன்னா எல்லாரும் இப்போ இந்த கூத்துப்பட்டுற என்ன சொல்வோம், அப்போவே எல்லாரும் எல்லா வேலை பார்க்கணும், யாராலையும் எதுவுமே லேட் ஆகக்கூடாது வரக்கூடாதுங்கிறது ஒன்று. அந்த ஸ்கூல்லேயே வளர்ந்ததுனால அதெல்லாம் ஹெல்ப் ஆனதுனால இது வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த சாங் பொன்மானை தேடுது.
I am blessed, அவ்வளோதான். எதுக்காக என்ன எனக்கு அவர் பாடினாரான்னு எனக்கு தெரியாது. பாடினது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஷூட்டிங் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கோம். I think Vahini settle தான் ஷூட் பண்ணோன்னு நினைக்கிறேன். ப்ரொடியூசர் ஃபிலிம் கோ கம்பெனிக்கு அது, அவருக்கும் டைரக்டருக்கும் சக நடிகர் நடிகரும் நன்றி நன்றி சொல்கிறேன்.
சார், பொதுவா முன்னாடி வந்து மக்கள் வந்து அரசியல்வாதிகளை ஹீரோவா பார்த்தாங்க. இப்போ மக்கள் ஹீரோவா அரசியல்வாதியா பாக்குறாங்க. இது இதை பத்தின உங்கள் பார்வை என்ன?
நான் எப்பவுமே எதுவுமே பார்த்ததில்லை. ஒரு ச நடிக்கும் போது ஹீரோ இல்லைன்னா சாதாரண ஒரு மனிதர், அவ்வளோதான் நான் பார்க்குறேன். என்ன நான் அப்படியே பார்க்குறேன், மற்றவங்களும் நான் பார்க்கும்போது அப்படி தான் பார்க்குறேன். கௌரவம் இருக்குது, பட் யார் எல்லாம் எல்லாம் காலத்தின் கட்டாயம், எல்லாமே நம்ம வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு அந்த மாதிரி எந்த விதமான ஆசையும் இல்லை, அந்த திறமையும் இல்லை.
சார், எயிட்டிஸ்ல பரபரப்பா இருக்கும் போது எந்த ஹீரோயினோட அதிக கிசுகிசு வந்தது?
எந்த ஹீரோயினோடும் வரல.
எந்த ஹீரோயினும் வரல. சார், மௌன ராகத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் அப்ப எல்லாரும் பேசப்பட்டது வந்து அந்த ட்ரெயின் சீக்வன்ஸ், தாஜ்மஹாலோட பின்னாடி எடுத்த ஒரு சாங், இதை பத்தி இருக்கும்போது அதை நீங்க ரீவைண்ட் பண்ணி பார்க்கும்போது அதோட மெமரிஸ் எப்படி பாக்குறீங்க?
நான் முதல்ல சொன்ன மாதிரி இயக்குனரோட அந்த விஷுவல் சென்ஸ் தான். நீங்கள் சொல்கிற ட்ரெயின் சீக்வன்ஸ் மூணு நாலு இடத்துல எடுத்திருக்கிறாரு. பெங்களூரில் எடுத்திருக்கிறார், டெல்லியில் எடுத்திருக்கிறார், சென்னையில் எடுத்திருக்கிறார். பட் யாருக்குமே தெரியல. அந்த கிளைமேக்ஸ் எல்லாம் அவ்வளோ நல்ல விஷுவலாக கட் பண்ணி ஷூட் பண்ணியிருக்காரு மணிரத்னம் அவர். ஸோ ஒரு இயக்குனர் மேலே தான் எனக்கு எப்போவுமே கௌரவம் அதிகமாகுது தவிர, தாஜ்மஹால் அப்படி தான். அங்கே போய் ஷூட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணோம். அன்ஃபார்ச்சுனேட்லி டெக்னிக்கலாக விடலை, ஏதோ பர்மிஷன் அது இதுன்னு சொல்லி உள்ளே விடலை. பட் நோயிங் மணி என்ன பண்ணாருன்னா, பண்ணி ஆகணும் வந்திருக்கோம், அதனால பேக் ஸ்டாப் போனால் அங்கே யாரும் போலீஸ்காரங்களோ யாருமே எதுவுமே பர்மிஷனே தேவையில்லைன்னு சொல்லி அங்கே அந்த விஷுவல் இம்பேக்ட் கொடுத்து ஒரு மூட் கிரியேட் பண்ணார். ஸோ எல்லாருக்கும் அது பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ஃபென்டாஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ்.
சார், எயிட்டிஸ் மோகன் இன்னைக்கும் தனித்து நிற்கிறதுக்கு முக்கிய காரணம்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
காட்ஸ் கிரேஸ் ஒன்று. நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி உயிரின் ஊற்றாக இருக்கிற என்னோட ரசிகை ரசிகர்கள் மட்டும்தான் காரணம் நான் நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேருக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
சார், வெற்றி ஒரு எந்த ஒரு நடிகர் நடிகைகளுக்குமே வெற்றியின் உச்சத்தில் இருக்கும்போது சூழல்கள் வேற மாதிரி இருக்கும், அதிக நண்பர்கள் இருப்பாங்க. ஆனா அதே சூழல் மாறும்போது நண்பர்களோட வட்டம் குறையும், கான்டாக்ட்ஸ் எல்லாமே விலகி போவாங்கன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. இது மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
இல்லை, சினிமா பொறுத்தவரை நம்ம காலேஜ்ல ஸ்கூலில் படிக்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்கிறதுக்கு நான் அவ்வளோ லக்கி இல்லை. நான் எப்போவுமே அக்வென்டன்ஸ் தான். இப்போ பழகுற டைமில் எல்லாரும் நல்லா பழகுவோம். சினிமா முடிஞ்ச பிறகு அடுத்த சினிமாவுக்கு போயிடுவோம். அங்கே இருக்கிற டைரக்டர், டெக்னீஷியன்ஸ், ஆர்டிஸ்ட் பழகுறோம். அதுக்கப்புறம் அடுத்த படம், இப்படி தான் போயிட்டுருக்கே தவிர இந்த சக்ஸஸாக இருக்கும்போது நிறைய பேர், சக்ஸஸாக இல்லைன்னா நிறைய பேர். நான் எப்போவுமே கொஞ்சம் சோஷியல் மீடியாவில் இல்லைங்கிற மாதிரி சினிமா ஆட்களோட பழகுறது பழகுவே தவிர I am not in too in so உள்ளே போய் அதை அனுபவித்து அதெல்லாம் இல்லை. நம்ம எப்போவுமே ஹாப்பியாக இருப்போம். அந்தந்த டைமில் அந்தந்த இயக்குனர், சக நடிகர் நடிகர் பார்ப்போம். அதுக்கப்புறம் நான் நானாக இருக்கிறதுனால எனக்கு அந்த மாதிரி எல்லாம் ஃபீலிங்ஸ் வந்தது இல்லை.
சுஹாசினி மேடம் ஒரு வாட்டி சொல்லும் போது நீங்க ரொம்ப சேட்டைக்காரரு, நாட்டி பாய்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா சார்?
இல்லை, நீங்கள் அவங்கக்கிட்ட தான் கேட்கணும். நான் என் நாட்டி பாயா இல்லை நான் எப்படி சொல்ல முடியும்? எனக்கு புரியல.
சார், சினிமால வெற்றி தோல்வியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
It's an experience, அவ்வளோதான். டெஃபினட்டாக வெற்றி தோல்வி மைண்டுக்கு எதுவுமே எடுத்துக்க மாட்டோம். படம் ஹிட் ஆனாலும் thank God, படம் ஃப்ளாப் ஆனால் என்ன பண்ணணும், அடுத்தது எப்படி மிஸ் ஆச்சு, அதுக்கு என்ன கரெக்ட் பண்ணணுங்கிறது போனால் தான் நம்ம அதுலேருந்து வெளியே வர முடியும். Because otherwise எல்லாரும் அந்த டிப்ரெஷனுக்கு போயிடுவோம், இல்லைன்னா அந்த ஒரு டாப் எண்டுக்கு போய் நின்றுடுவோம். அது ரெண்டுமே எனக்கு இல்லை.
சார், இப்போ இந்த part one part two season இருக்கு. ஸோ மோகன் சாரோட படங்கள் பார்ட் டூவா பண்ணணும்னா நீங்க எந்த படத்தை சொல்லுவீங்க?
தயாரிப்பாளர் வந்து யாராவது இருக்கிறதா இருந்தால் சொல்லுங்கள். நிறைய கதைகள் பேசலாம், நிறைய படங்கள் இருக்குது.